வணக்கம். கல்வி கதவு உங்களை அன்போடு வரவேற்கிறது. EASY WAY TO ENGLISH GRAMMAR என்ற வகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நேற்று எப்படி கேள்வி வாக்கியமாக நம்ம மாற்றுறது? He writes a letter. S ரைட்ஸ்னு வந்ததுன்னா டஸ் ப்ளஸ் ரைட்னு வரும். Past tense, he wrote a letter, அவன் கடிதம் எழுதினான் அப்படின்னும் போது did plus right. டிட்டு போட்டாவே ரைட்டுன்னு அங்கே மாறிடும், ப்ரெசன்ட் டென்ஸாக மாறிடும். அந்த ரைட்டு பாஸ்ட் டென்ஸாக இருந்ததுன்றதுக்காக தான் டிட்டு போடுறோம். சரி, இப்படி பண்ணிட்டோம், சொல்லி கொடுத்தேன். இப்போ பாருங்கள், ஷல் will எதிர்காலத்துக்கு வர வெர்பு. ஐ விக்கு shall, he she it you we இதுக்கு வில்லு. இப்போ he will go to market, அவன் மார்க்கெட்டுக்கு போவான். அப்போ இதை எப்படி கேள்வியாக மாற்றுறது? இந்த வில்லை முன்னாடி போடுறோம். Will he go to market, இது கேள்வியாக மாறி போச்சு. அப்போ கேள்வியாக மாற்றுறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த அடிப்படை தெரிஞ்சிக்கிட்ட பிறகு வில்லில் எப்படிலாம் மாறும், எது எதுக்கெல்லாம் உபயோகம் வரும், எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்கிறது அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம அடிப்படை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அப்போது ஷல்லு வில்லு எதிர்காலத்துக்குண்டான வெர்பு, இதை எப்படி நம்ம கேள்வியாக மாற்றுவது என்பதை இந்த வகுப்பில் பார்த்தோம். உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.